Renga Planners Private Limited வழங்கும் உங்கள் நிலம் உங்கள் அனுமதி. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு ரொம்ப முக்கியமான தலைப்பு. ஒரு நகர ஊரமைப்பு இயக்ககம் மாவட்ட அளவில் இயங்கும் அலுவலகத்தில் நம்ம ஒரு மனைப்பிரிவு ஒப்புதல் லேஅவுட் அப்ரூவல் வாங்குறதுக்கு எங்களுடைய மனைக்குள்ளே அமையும் சாலைகள் அதை நிறையா வந்து பெரிய ரோடு போட்டுறாங்க, இல்லை வந்து நிறையா ரோடை வந்து ஓப்பன் பண்ணி விட்றாங்க, அதனால் எங்களுக்கு வந்து பிளாட்டுகள் பாதிக்கப்படுது, எங்களால் விற்க முடியல, நாங்கள் இவ்வளோ லாஸ் ஆகிறோம்னு சொல்லி ப்ரொமோட்டர் சைட்லேயும் ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவங்க, பொதுமக்கள் சைடில் புதுசாக ஒரு மனைப்பிரிவு பிரிக்க வரவங்க அவங்ககிட்ட இருந்து நிறைய கேள்விகள் வருது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் கேட்டுக்குங்க. பாயிண்ட் நம்பர் ஒன்று, உங்களுடைய மனைப்பிரிவில் அமையும் சாலைகள் எப்படி அமைக்கப்பட வேண்டும், எப்படி வரைபடம் தயாரிக்கப்பட வேண்டும் ஒரு பதிவு பெற்ற பொறியாளரிடம் அப்படின்னா, நூற்றி இருபது மீட்டருக்கு கீழே உங்களுடைய மனையில் நீளம், உங்கள் சாலையோட நீளம் வந்து நூற்றி இருபது மீட்டருக்கு கீழே அமைஞ்சதுன்னா ஏழு புள்ளி ரெண்டு மீட்டர் ரோடு அமைக்கப்பட வேண்டும். அதாவது இருபத்தி மூணு புள்ளி ஆறு அடி அகல சாலை அமைக்கப்பட வேண்டும். நூற்றி இருபதுலேருந்து இரநூத்தி நாற்பதுக்குள்ளே இருந்ததுன்னா அந்த உங்களுடைய ரோடின், அதாவது சாலையின் அக நீளம் வந்து உங்களுக்கு வந்து நூற்றி இருபதுலேருந்து இரநூத்தி நாற்பது அடி வரையில் இருந்ததுன்னா உங்களுக்கு பத்து மீட்டர் முப்பத்தி மூணு அடி அகல சாலை அமைக்கப்பட வேண்டும். உங்களுடைய அணுகு சாலை உங்கள் நிலத்துக்கு முன்னாடி வந்து நிற்கக்கூடிய, அது அப்ரூவ் லேஅவுட்டாக இருக்கட்டும், இல்லை எக்ஸிஸ்டிங் ரோடாக இருக்கட்டும், நிலையில் உள்ள சாலையாக இருக்கட்டும், ஒரு இல்லை ஒரு அன்ஆத்தரைஸ் லேஅவுட்லேருந்து ரெகுலரைஸ் பண்ண ரோடு சாலையாக இருந்தாலும் ஒம்பது மீட்டர், அதாவது முப்பது அடி வந்து நிற்கிது அப்படின்னு வச்சு பேசலாம். ஆனால் உங்களுடைய நிலம் வந்து ஒரு ஒன்றரை ஏக்கர் இருக்குது, இதில் நீங்கள் சாலை அமைக்கிறீங்கன்னா அந்த ஒம்பது மீட்டர் வந்து முட்டி நிற்கக்கூடிய உங்கள் அணுகு சாலையிலிருந்து உங்களுடைய நீளம், உங்களுடைய நிலத்தோட நீளம் வந்து ஒரு நூற்றி இருபதுக்கு கீழே இருக்குது அப்படின்னா, ஆனால் அதே நேரத்தில் அட்ஜாண்டிங் நான்கு திசையில் இருக்கக்கூடிய நிலத்துக்கு வந்து உங்கள்கிட்ட இருந்து தான் ரோடு போகணும்னா ஒரு ஒம்பது மீட்ரு கொடுக்கலாம். ஆனால் அதே ஒம்பது மீட்ரு ரோடு வந்து முட்டுது, உங்களுடைய நிலம் வந்து வெறும் நாற்பது சென்ட் தான் இருக்குது, சுற்றி டெவலப்மெண்ட்டு கம்ப்ளீட்டாக நான்கு திசையிலையும் வந்து உங்களுக்கு வந்து மூணு திசையில் வந்து, ஏன்னா ஒரு பக்கம் ரோடு வந்துடுது, மூணு திசையில் வீடுகள் அமையுது, உங்களுடைய இடம் தான் வந்து நடுவில் நிற்கிது அப்படின்னா செவன் பாயிண்ட் டூ மீட்டர் இருந்தால் போதும். அதை வந்து அந்த மாவட்ட அலுவலரை போய் தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த மாதிரி இருக்குது, எங்களுக்கு சுற்றி டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு, திக்லி டெவலப்மெண்ட்டு, எங்களுக்கு ஒம்பது மீட்டர் ரோடு கொடுத்தோம்னா அது தேவையில்லாமல் எங்களுக்கு வந்து பிளாட்டுகள்லாம் அமையாதுன்னு நீங்கள் போய் வந்து உங்களுடைய வேண்டுதலை வந்து நீங்கள் அந்த அலுவலர்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க புரிதலோடு உங்களுக்கு மனைப்பிரிவு ஒப்புதல் வழங்கிடுவாங்க. Renga Planners Private Limited வழங்கும் உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.